இந்த கதை ஒரு போரின் கதையில்லை, உங்கள் வாழ்க்கையிலுள்ள இருளை ஒளியாக மாற்றும் கதை. ஆம், இது தைப்பூசத்தின் தெய்வீக கதை. தமிழ் மாதம் தை பூச நட்சத்திரம் கூடும் அந்த புனித நாளில் சூரபத்மன் என்ற கொடிய அசுரன் தனது அகந்தையால் மூ உலகத்தையும் துன்புறுத்தி தர்மத்தை அழிக்க முயன்றான். தேவர்கள் அஞ்சி துடித்து சிவபெருமானிடம் சரணடைந்தனர். அப்போது சிவபெருமானின் ஆறுமுகத் தீப்பொறிகள் ஆகாயத்தில் பறந்து சரவணப் பொய்கையில் விழ, அந்த தெய்வீக ஒளியிலிருந்து ஆறுமுகன் முருகன் அவதரித்தான். உலகம் முழுவதும் நம்பிக்கையும் ஒளியும் பரவின. போருக்கு முன் பார்வதி தேவி தன் தெய்வீக சக்தியையே ஒருங்கிணைத்து ஒரே ஆயுதமாக மாற்றி மகனின் கரங்களில் அளித்தாள். அதுவே வேல். தீமையை வெட்டி அழிக்கும் ஞானத்தின் வடிவம். அந்த உச்ச தருணமே தைப்பூசம் எனப் போற்றப்படுகிறது. வேலின் ஒளி விண்ணை கிழித்து இருளை சிதற, முருகன் சூரபத்மனை வென்று அவனது அகந்தையை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தினான். தீமை அழிந்த இடத்தில் கருணையும் ஞானமும் மலர்ந்தது. அதனால்தான் இன்றும் பக்தர்கள் காவடி எடுத்து உடல் வேதனைக்குள் மனசுத்தியையும் அகங்காரத் துறவையும் கொண்டு முருகனின் பாதத்தில் சரணடைகிறார்கள். இந்த தைப்பூச நாளில் முருகனின் வேல் உங்கள் வாழ்க்கைப் பாதையை ஒளியாக்கட்டும். வெற்றிவேல் முருகன் போற்றி! அரோகரா, அரோகரா.